ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தீபாவளி முடிஞ்சு ஆல்மோஸ்ட் த்ரீ டு ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நீங்கள் எல்லோரும் என்னை ரொம்ப மிஸ் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். மிஸ் பண்ணி பண்ணுறீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். நானும் உங்களை ரொம்பவே மிஸ் பண்ணேன். பட் சுச்சுவேஷனால் என்னால் உங்களுக்கு மெசேஜும் பண்ண முடியல, உங்களோட கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ண முடியல, ஒரு கவிதை மூலிமா கூட உங்களை வந்து என்னால் சந்திக்க முடியல. சாரி. பட் நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ஃபேமிலி கூட ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். மூணு நாள் எனக்கு போனதே தெரியல, அந்தளவுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நல்லா சுற்றினேன். நல்லா எந்த அளவுக்கு சுற்ற முடியுமோ அந்த அளவுக்கு சுற்றினேன். எந்த அளவுக்கு டயர்டாக முடியுமோ அந்த அளவுக்கு டயர்டாகி தான் இப்போவும் இருக்கேன். இப்போவும் செம்ம டயர்டில் இருக்கேன். பட் உங்கள் கூட பேச போகிறேன் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் அந்த டயர்ட்னஸ் எனக்கு பெருசாக தெரியல. But I'm okay, perfectly okay. So இதுக்கப்புறம் அப்படியே ஜாலியாக போகும். இன்றைக்கி ஸ்டோரி கொஞ்சம் லேட்டாக தான் சொல்லியிருப்பேன். ஏன்னா நான் மார்னிங் ரொம்ப லேட்டாக தான் சென்னை ரீச் ஆனேன். ஸோ வந்ததும் அவசர அவசரமாக குளிச்சுட்டு கிளம்பி போயிட்டேன். நேற்று வரைக்கும் எந்த ரெக்கார்டும் பண்ணலை. இப்போது ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணி அதை போடணும், அப்லோட் பண்ணணும், சேவ் பண்ணணுன்னா கொஞ்சம் டிலே ஆகும். அதனால லேட்டு. ஸோ உங்களுக்கு வரல அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். கண்டிப்பாக நான் இன்னிலேருந்து போட்டுருவேன். ஓகேவா? உங்களுக்கான ஸ்டோரி, ஐ மீன் நான் உங்கள் கூட பேசுகிறேன், நீங்கள் என்ன சொல்கிறத கேட்குறீங்க. அப்புறமா உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட்ஸ் மூலிமா நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஓகேவா? அண்டு ஸ்டோரிக்குள்ளே போனால் இதுக்கப்புறம் எனக்கு என்ன பேச தெரில. நீங்கள் எல்லோரும் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லை, நீங்கள் எல்லோரும் பண்ணணும், ஜாலியாக இருக்கணும், எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. உங்கள் ஃபேஸில் எப்போவும் அந்த ஸ்மைல் இருந்துக்கிட்டே இருக்கணும். கிருஷ்ணர்கிட்ட நான் அதுதான் வேண்டியிருக்கேன். என் அம்மாக்கிட்டவும் நான் அதான் வேண்டியிருக்கேன். என்னை சுற்றி இருக்கிறவங்கள எப்பவும் ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. ஸோ நீங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கணுங்கிறது என்னோடய ஆசை. சரி, ஓகே, நான் இதுக்கப்புறம் எதுவும் பேச விரும்பலை. ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஸ்டோரி பேரை மறந்துட்டேன். மனதில் சங்கமம் அப்படிங்கிற டைட்டிலில் தான் நாம் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். பிஃபோராக என்ன நடந்துச்சுன்னு சின்னதாக சொல்கிறேன். ஏன்னா எனக்குமே பெருசாக மறந்து போச்சு, இவ்வளோ நாள் ஆச்சு இல்லையா? ஐ மீன் த்ரீ டேஸ் ரொம்ப பெரிய நாள் மாதிரி இருக்குது. மனதில் சங்கமம், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வெளில போவாங்க. மழை வந்துடும். அப்போது மீரா வந்து ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க. சின்ன பிள்ளை தானேம்மா, எனக்கு ஐஸ் வாங்கி கொடு, மழையில் நனையலாம், ஸோ இந்த மாதிரியெல்லாம் அவங்க சொல்லிகிட்ருப்பாங்க. ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஷீலா கூட ஓகே சேர்ந்து நனையலாம், உன்னோட விருப்பப்படி ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம் அப்படின்னு அவங்களும் ஒத்துப்பாங்க ஒத்துப்பாங்க அப்படி அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க பொண்ணுங்க ரெண்டு பேரும் அவங்க பார்த்துருவாங்க. அதை அப்படியே அவங்க தெரியாத மாதிரி நடிப்பாங்க. இது வரைக்கும் நடந்த ஒரு விஷயம். நான் இந்த வாட்டி கொஞ்சம் நிறைய பேசிட்டேன். இதுவே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆனால் சாரி த்ரீ மினிட்ஸ் வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் ஃபுல்லாக ஸ்டோரி தான். ஆனால் எனக்கு ரொம்ப என்னால் கொடுக்க முடியாது, நான் இன்றைக்கி தான் ரெக்கார்ட் பண்ணி போடுறதுனால கொஞ்சமாக தான் நான் கொடுப்பேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க சரியா? சரி ஓகே. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பொண்ணுங்களும் முறைச்சிக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஓகே பாய் ஷீலா அப்படின்னு சொல்லுவாங்க, இவங்க பாய் மீரா அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிவிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. அடுத்த நாள் மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே மீரா எந்திரிக்க மாட்டாங்க, அங்கே ஷீலா எந்திரிக்க மாட்டாங்க. ஏன்னு உங்களுக்கே தெரியும் இல்லையா? ஏன்னா நல்லா நனைஞ்சிருக்காங்க, நல்லா ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்காங்க, செம்மையாக சாப்பிட்ருக்காங்க ஐஸ்கிரீம். ஸோ அதோட எஃபெக்ட் காட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ரெண்டு பேருமே எந்திரிக்க மாட்டாங்க. அவங்களோட பேரண்ட்ஸ், ஐ மீன் மீராவோட ஃபேமிலி அப்படின்னா ரொம்ப க்யூட்டான ஃபேமிலி இல்லையா? ஷீலாவோட ஃபேமிலி இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஹஸ்பண்ட் அப்பப்போ தான் வருவார். ஏன்னா அவர் ட்ராவல் பிஸ்னஸ்னால அவர் ரொம்ப பிஸி, அதனால் வீட்டுக்கு ரொம்ப ரேராக தான் வருவார். அவங்க பொண்ணு அன்றைக்கி என்ன பண்ணுவாங்கன்னா ஏதோ ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணணும், அவங்களுக்கு ஏதோ ப்ரெசன்டேஷன் வேறு இருக்குது அப்படின்ட்டு அன்றைக்கி சீக்கிரமாகவே கிளம்பி போயிடுவாங்க நார்மலாக. அவங்க அப்பா அவங்க அம்மா வந்து அவங்க கண்டுக்க மாட்டாங்க. சரி ஓகே அம்மா நார்மலாக தூங்குறாங்க போல் அப்படின்னு நினச்சி அவங்களும் போயிடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சேம் சுச்சுவேஷன் தான். மீராவோட பொண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா காலேஜ் இருக்கும். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களும் அம்மா நான் கிளம்புறேம்மா, எனக்கு எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நான் போகிறேம்மா, கிளம்புறேம்மா, பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஓடிடுவாங்க. அவங்க ஹஸ்பண்ட் தான் வந்து பார்ப்பாங்க. அவங்கள பார்க்கும்போது ரொம்ப ஃபீவராக இருக்கும். ஆனால் இவருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்கும், அதனால இவர் போகணும். ஆக்சுவலாக இவர் வந்து அவங்கள மீட்டிங் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்களால கூட்டிகிட்டு போக முடியாது. ஏன்னா ஹெவி ஃபீவராக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சுடு தண்ணி, பால், மஞ்சள், மிளகுத்தூள் எல்லாத்தையும் போ சாரி பெப்பரெல்லாம் தட்டி போட்டு அவங்களுக்கு கொஞ்சம் வெது வெதுப்பாக ஒரு பால் வச்சுட்டு இதை குடிமா, ரெஸ்ட் எடு, நான் சீக்கிரமாகவே மீட்டிங்கை முடிச்சு நான் சீக்கிரம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீராவுடைய ஹஸ்பண்ட் வந்து சொல்லிவிட்டு அவங்களும் கிளம்பிடுவாங்க. அவங்க பையனும் காலேஜ் போயிடுவாங்க, அவங்க பொண்ணும் காலேஜ் போயிடுவாங்க. ஸோ இதுதான் ரெண்டு பேரோட வீட்லேயும் இருக்கிற சுச்சுவேஷன். அன்எக்ஸ்பெக்டடாக இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் சகஜம் தானே. எல்லா டைம்லேயும் கூட இருக்கிற ஒரு பர்சன், ஏன்னா பிஸ்னஸ் மேன் அப்படிங்கும்போது சம் டைமில் அவங்க வந்து போக முடியாது சொல்லுவாங்க. ஏன்னா இவங்களும் சொல்லுவாங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒர்க்குங்கிறதுனால தான்மா நான் போகிறேன், இல்லைனா நானே இங்கே இருப்பேன், நீ வேணுமா சொல்லு நான் இங்கேயே இருந்து அட்டன் பண்ணுறேன் அப்படின்னு கேட்பாங்க மீராவோட ஹஸ்பண்ட். இல்லை இல்லைங்க நீங்கள் வேணாம், நீங்கள் கிளம்புங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன், ஜஸ்ட் கோல்டு தான் அப்படிம்பாங்க. சரி ஓகே, ஒரு வேளை இப்படியே இருந்துச்சுன்னா எனக்கு ஒரு கால் பண்ணு, நான் நம்மளோட ஃபேமிலி டாக்டர் வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சரி ஓகேங்க, நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்களால சுத்தமாக எழுந்திருக்க முடியாது. அவரும் ஆஃபீஸுக்கு கிளம்பி போயிடுவார். அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூ ஹவர்ஸ் ஆகிடும். டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் மீராவோட வீட்டில் காலிங் பெல் அடிக்கும். காலிங் பெல் அடிக்கும்போது அவங்க சொல்லுவோம் நினைப்பாங்க, ஓ டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் இப்படியே இருந்துச்சுன்னா நம்ம ஹஸ்பண்டை ஃபேமிலி டாக்டர் வர சொல்லியிருந்தாங்க இல்லையா, மேபி அவரை வர சொல்லியிருப்பார் போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போய் அவங்க டோர் ஓப்பன் பண்ணுவாங்க. எஸ், ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா உங்களோட கெஸ் கரெக்டு தான், வேறு யாரும் இல்லை, நம்மளுடைய ஷீலா ஐ மீன் டால்ஃபின் தான் வந்திருப்பாங்க. அவங்கள பார்த்ததும் இவங்களுக்கு கொஞ்சம் ஷாக்காக இருக்கும். ஏய் டால்ஃபின் நீயா அப்படின்னு கத்துவாங்க. கத்து ஏன் கத்துற அப்படிம்பாங்க. இல்லை நீ வருவேன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, நீ திடீர்னு வந்து நிற்கிறியோ அதான் அப்படிம்பாங்க. இந்த உடம்பு சரியில்லை, இவ்வளோ டயர்டாக இருக்க, இவ்வளோ ஃபீவரு, இவ்வளோ கோல்டுலேயும் உன்னோட சேட்டை மட்டும் குறையவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க ஷீலா. அப்போ உடனே சொல்லுவாங்க இவங்க, ஆ எப்படி இருக்கும், நான் தான் உன்னோட இம்சையாச்சே அப்படின்னு சொல்லுவாங்க. ம் இருக்கட்டும் இருக்கட்டும் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட அவங்களுடைய நெத்தி ஃபேஸ் எல்லாம் தொட்டு பார்ப்பாங்க. ஹெவி ஃபீவராக இருக்கும். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வருவாங்க. ஆக்சுவலாக அவங்க கையில் ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி கொண்டு வருவாங்க. டோரை லாக் பண்ணிவிட்டு உள்ளே வருவாங்க. உள்ளே வந்தது நேராக கிச்சன் உட்காரு, ஏதாவது சாப்பிட்டியா இல்லையான்னு கேட்பாங்க. ம் எந்திரிக்கவே முடியல, இப்போ தான் எந்திரிச்சேன், உன்னை பார்த்ததும் எந்திரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ மறுபடியும் சேட்டை ஆரம்பிக்காத, நீ சைலண்ட்டாக உட்காரு அப்படிம்பாங்க. சரி ஓகே ஓகே நான் சைலண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க மீரா. இவங்க நேராக உள்ளே போவாங்க. உள்ளே போயிட்டு ஏதோ பண்ணுவாங்க, பண்ணி எடுத்து வந்து கொடுப்பாங்க. ஆ சரி ஓகே இதை டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு டேஸ்ட் பண்ணுவாங்க. ஏய் ப்ரஷ் பண்ணியா அப்படின்னு கேட்பாங்க. அவங்க அப்படியே திரு திருன்னு முழிப்பாங்க. ப்ரஷ் பண்ணலையா நீ, நீ என்ன சின்ன குழந்தையா, ப்ரஷ் பண்ணுறதெல்லாம் உனக்கு சொல்லித் தரணுமா, எந்திரி, ஆல்ரெடி ஃபீவர், இதில் ப்ரஷ் பண்ணாமல் ஏதோ சாப்பிட்டேன்னா இன்னும் ஃபீவர் அதிகமாக வரும், போ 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 போ, முதல்ல லைட்டாக ஃப்ரெஷ் ஆகிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு வா, அப்போ தான் உனக்கு இதெல்லாம் சொல்லுவாங்க. ஏய் என்னப்பா அநியாயம் பண்ணுற, எனக்காக இவ்வளோ பண்ணி வச்சுட்டு இதெல்லாம் தரமாட்டேன்னு சொல்கிறியே, இதெல்லாம் ரொம்ப மோசம் போ அப்படிம்பாங்க. ஒழுங்காக போ, இந்த கொஞ்சிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, ட்ராமா பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க. ச்சே உன்கிட்ட எதுவுமே பேச முடியல, அன்பாக ரெண்டு வார்த்தை கூட பேச முடியல அப்படிம்பாங்க. உடனே அவங்க இருந்துட்டு அதெல்லாம் நீ பேசினது போதும், நீ ஃபஸ்ட்டு போ, ஃபே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இவங்களை திட்டிட்டு இவங்க லைட்டாக ஸ்மைல் பண்ணிகிட்ருப்பாங்க. அவங்களும் போயிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு வருவாங்க. வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஃபீவரில் என்ன பண்ணியிருப்பாங்க, கஞ்சி தான் பண்ணியிருப்பாங்க. அதில் ரெண்டு பூண்டு தட்டி போட்டு, ரெண்டு மிளகு தட்டி போட்டு, லைட்டாக மஞ்சள் போட்டு, லைட்டாக சீரகம் போட்டு, நல்லா கொஞ்சம் உப்பு போட்டு கஞ்சி செஞ்சு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதை பார்த்ததும் என்னது கஞ்சா அப்படிம்பாங்க. ஆமாம் பின்ன வேறு என்ன, உனக்கு பிரியாணி வேணுமா அப்படின்னு கேட்பாங்க. கொடுத்தா நல்லா தான் இருக்கும் அப்படிம்பாங்க. நோ, பிரியாணிலாம் சாப்பிடக்கூடாது, ஹெல்த்துக்கு சரியில்லாதப்போ நீ இந்த கஞ்சி தான் குடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஷீலா அவங்களோட கையை பிடிச்சி உட்கார வைப்பாங்க. ஷீலாவுக்குமே ஃபீவர் இருக்கும் இல்லையா, அப்போ இவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க, ஏன்னா ஹெவி ஃபீவராக இருக்கும் இவங்களுக்கு. அப்போ இவங்க வந்து ஃபீல் பண்ணதும் கேட்பாங்க, ஹே உனக்கு ஃபீவர் அடிக்குதா அப்படின்னு கேட்பாங்க. இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க ஷீலா. ஏய் பொய் சொல்லாத, எனக்கு இந்த அளவுக்கு ஃபீவர் இருக்குன்னா உனக்கும் இருக்கணும் தானே, நீயும் தானே நேற்று என் கூட மழையில் நனைஞ்ச, என் கூட ஐஸ்கிரீம் சாப்பிட்ட, அப்புறம் எப்படி உனக்கு மட்டும் ஃபீவர் இல்லாமல் இருக்கும்? இல்லை இல்லை உனக்கும் ஃபீவர் இருக்குது, இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அவங்களையும் ஃபேஸு ஃபுல்லாக டச் பண்ணி பார்ப்பாங்க. ஃபீவர் செம்மையாக இருக்கும் ரெண்டு பேருக்கும். ஏய் என்ன இவ்வளோ ஃபீவரில் இருக்கு, அறிவு இருக்கா உனக்கு, நான் நேற்று சொன்னேன்னு உனக்கு எங்கே போச்சு புத்தி, என் பேச்சு கேட்டுட்டு இப்படி இருப்பேன்னு சொல்லுவாங்க. அப்படியே அவங்க முறைப்பாங்க, என்ன அப்படிம்பாங்க. இல்லை நான் சொன்னேன் அப்படிங்கிறதுனால நீ கேட்கலாமா, நீ யோசிக்க மாட்டியா? நான் அடம் பிடிச்சேன்னா ரெண்டு தட்டு தட்டி மழையில் நனையக்கூடாது, காய்ச்சல் வருது அப்படின்னு உன்னால் சொல்ல முடியாதா? நீ ஏன் இப்படியெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஏன் சொல்ல மாட்டேன்? நேற்று அவ்வளோ தூரம் சொல்லியும் காதுலேயே வாங்கிக்காமல் பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இப்போது என்னையே குறை சொல்கிறியா அப்படிம்பாங்க. இல்லைம்மா, நேற்று நீ சொல்கிற விதத்தில் சொல்லியிருந்தா ஒரு நான் கேட்டிருப்பனோ என்னவோ, எப்படி அப்படின்னு கேட்பாங்க. சரி விடு, அந்த டாபிக் எதுக்கு அதை பற்றி பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இவங்க. சரி ஓகே விடு, உன்னோட விருப்பம்தான், நீ பேசுகிறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் நார்மலாக இருப்பாங்க. ரெண்டு பேரும் அந்த கஞ்சி ஆளு கொஞ்சமாக சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு முடித்ததுக்கு அப்புறமா இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களோட ஹெட்டேக் நல்லா இருக்கும், நல்லா கோல்டு பிடிச்சிருக்கும். அப்போது இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சரி ஓகே நாம் ஆவி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவாங்க. யார்? ஷீலா தான் சொல்லுவாங்க ஆவி பிடிக்கலாம் அப்படின்ட்டு. சரி அப்படின்ட்டு போயிட்டு நல்லா சுடு தண்ணி வச்சு அந்த ஆவி பிடிக்கிறதுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் போட்டு பண்ணுவாங்க. ஆவி பிடிக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஆவி நல்லா பிடிப்பாங்க. ஃபுல்லாக ஸ்வெட்டிங் ஆகிடும், பயங்கர ஸ்வெட்டிங் ஆகிடும். ஏன்னா ஆவி பிடிச்சோம் அப்படின்னா எந்த அளவுக்கு ஸ்வெட்டிங் இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ பயங்கர ஸ்வெட்டிங்காக இருக்கும். அதுக்கப்புறமா ஒருத்தர் ஃபேஸ் ஒருத்தர் வந்து தொடச்சி விடுவாங்க டவலில். இவங்க வந்து அவங்களுக்கு தொடச்சி விடுவாங்க, அவங்க வந்து இவங்களுக்கு தொடச்சி விடுவாங்க. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் சரி கொஞ்ச நேரம் நாம் தூங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போது இவங்க கேட்பாங்க, மீரா வந்து கேட்பாங்க, நீ இங்கே ரெஸ்ட் எடுக்கிறியா இல்லை வீட்டுக்கு போகிறியா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை அங்கே யாரும் இல்லை, அங்கே போனாலும் நான் தனியாக தான் இருக்கணும், ஸோ எனக்கு போர் அடிக்கும், நோ ப்ராப்ளம், நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே வான்னு சொல்லிட்டு நல்லா சுட சுட கொஞ்சம் பால் அகைன் வச்சு ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் நல்லா படுத்து ரெஸ்ட் எடுப்பாங்க. நல்லா ரெஸ்ட் எடுப்பாங்க, நார்மல் ரெஸ்ட் கூட இல்லை. ஏன்னா அவங்க ஓரளவுக்கு இவங்களுக்கு சாப்பிட வச்சுருப்பாங்க, அந்த மிளகெல்லாம் போட்டு சாப்பிட வச்சிருந்தனால ஓரளவுக்கு தூக்கம் வரும். அட் the same time பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆவி வேறு பிடிச்சிருப்பாங்க இல்லையா, ஸோ நல்லா அவங்களுக்கு ஃபுல் டயர்டாக இருக்கும். அந்த தண்ணியில் நீரெல்லாம் வடிகிறதுனால நல்லா நல்லா படுத்து தூங்குவாங்க. ஸோ அந்த தூக்க கலக்கத்தில் ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி பக்கத்தில் போய் ஒருத்தர் ஒருத்தர் கொஞ்சம் லைட்டாக ஹக் பண்ண மாதிரி, ஒருத்தர் மேலே ஒருத்தர் கை போட்டு ஒருத்தர் ஷோல்டர் மேலே தூங்குற மாதிரி, ஸோ இந்த மாதிரி அவங்க கொஞ்சம் நெருங்கி படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. நல்லா தூங்கிடுவாங்க. தூக்க கலக்கத்தில் அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் க்ளோஸ் ஆனது அவங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு க்ளோஸ் ஆகி நல்லா படுத்து தூங்கிடுவாங்க. தூங்கினதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆள் மீரா தான் ஃபஸ்ட்டு எந்திரிப்பாங்க. எந்திரிச்சதும் அவங்க பக்கத்தில் அப்படியே கொஞ்சமாக சுருண்டிக்கிட்டு அவங்க பக்கத்தில் படுத்துருக்கிறத பார்த்ததும் இவங்களுக்கு பிஃபோர் தூங்கிட்டு இருக்கும்போது அன்எக்ஸ்பெக்டடாக அவங்களுக்குள்ள நெருக்கம் வந்துருச்சு இல்லையா, அதை இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு அவங்க பக்கத்தில் வந்து படுத்துருக்கிறது இவங்க கண்ணை முழிச்சு அவங்கள பார்த்ததும், அதுவும் அவங்க க்ளோஸ்அப்பில் பார்த்ததும் இவங்களுக்கு அப்படியே என்ன எப்படி ரியாக்ட் பண்ணுறது தெரியாமல் அப்படியே ஹார்ட் பீட்டெல்லாம் திக் திக்குன்னு துடிக்க ஆரம்பிச்சிடும். அது துடிச்சிட்டே இருந்தாலும் இவங்களோட கண் பார்வை அவங்கள பார்த்து அப்படியே ரசிச்சுக்கிட்டு இருக்கும். அவங்க தூங்குற அந்த அழகான ஸ்டைலை பார்த்து ரொம்ப அழகாக மெய் மறந்து போய் அவங்கள பார்த்துட்டு ரசிச்சுட்டு இருப்பாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க, எந்த ரியாக்டும் பண்ணாமல். அந்த துடிப்பு அப்படியே இருக்கும். அவங்களும் அவங்கள ரசிச்சுக்கிட்டே இருப்பாங்க பார்த்துட்டு. ஸோ ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா அவங்க புரண்டு படுப்பாங்க. யார்? மீரா, சாரி மீரா வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. ஷீலா வந்து லைட்டாக புரண்டு படுப்பாங்க. புரண்டு படுக்கும்போது இவங்க அப்படியே சட்டுன்னு இவங்க தூங்குற மாதிரி நடிப்பாங்க. அவங்க புரண்டு படுத்தாலும் லைட்டாக அவங்க எந்திரிச்சிருப்பாங்க. எந்திரிச்சதுக்கப்புறம் நம்ம மீரா மீரா என்ன பண்ணாங்களோ சேம் அதே தான் அவங்களும் பண்ணுவாங்க. இவங்க எந்திரிச்சு பார்த்தது இவங்க சைலண்ட்டாக தூங்கிட்டு இருப்பாங்க. அப்போது அவங்க நினைப்பாங்க, வா வாயை திறந்தா லப்ப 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 லப்பன்னு எப்போ பார்த்தாலும் பல பல பலன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கு, வந்து பேசவே இருக்கிறது. வாய் கொஞ்ச நேரம் கூட ஓயவே ஓயாது. அதுவும் என்னை பார்த்தா மட்டும் மைக் செட்டை ஆன் பண்ண மாதிரி தான் நொய்யு நொய்யு நொய் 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 நொய்னு என்னத்தை தான் பேசுமோ பேசிக்கிட்டே இருக்கும். பார், தூங்கிட்டு இருக்கும்போது எவ்வளோ அமைதியாக இருக்குது இந்த ரூமு, எவ்வளோ சைலண்ட்டாக இருக்குது, அவ்வளோ அழகாக சமத்தாக தூங்கிட்டு இருக்கு. இப்படியே இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் இருக்க மாட்டேன். கண்ணை முழிக்கிற வரைக்கும் தான் இந்த மாதிரி இருப்பேன். கண்ணை முழிச்சிட்டா அகைன் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ரேடியோ மிர்ச்சி தான் நீ. ரே ரேடியோ மிர்ச்சி ஆன் பண்ண எப்படி நொய் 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 நொய்ன்னு சொல்லிகிட்டு இருக்குமோ அதே மாதிரி நீ ஆரம்பிச்சிருவ. தூங்கிட்டு இருக்கும்போது செம்மையாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுலேயே நினச்சிட்டு அவங்களும் அதே ஸ்மைலிங்கோடு அவங்கள பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ பார்த்துட்டே இருக்கும்போது மீரா வந்து எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சதும் இவங்க இவங்க இவங்களை இவங்க பார்ப்பாங்க. இவங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் ஐ கான்டாக்ட் போயிட்டுருக்கும். ஐ கான்டாக்ட் போயிட்டுருக்கும்போது மீரா கேட்பாங்க, ஏ என்ன அப்படி பார்த்துட்ருக்க அப்படின்னு கேட்பாங்க. ஒன்றும் இல்லை, நீ தூங்கிட்டு இருக்கும்போது எவ்வளோ சைலண்ட்டாக இருக்குது, எந்திரிச்சிட்டா ரேடியோ போடுற சத்தத்தை விட உன் சத்தம் பெருசாக இருக்கும், நொய் நொய் நொய்னு எதோ பேசிக்கிட்டே இருப்பல்ல, நீ தூங்கிட்டு இருக்கும்போது பாரு எவ்வளோ அமைதியாக இருக்குது இந்த ரூமே அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ, அதுக்கு தான் பார்த்துட்ருக்கியா, என்னை பற்றி என்கிட்டயே நீ கம்ப்ளைண்ட் கொடுக்குறியா அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம், சேட்டை பண்ணுறது நீ தானே, அப்போ உன்கிட்ட தானே கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும், வேறு யார்கிட்ட கொடுக்க முடியும்? ஹலோ, நான் எங்கே சேட்டை பண்ணேன், நீ தான் என்ன சேட்டை பண்ண வச்ச அப்படிம்பாங்க. நானா, நான் என்ன சேட்டை பண்ண வச்சேன்? ஆமாம், நீ தான் வாய் திறந்து பேசுகிறதே இல்லை, காசு கொடுத்து பேசினா கூட பேச மாட்டேங்கிற, அப்போ நான் என்ன பண்ணுறது? இந்த மாதிரி ஆளை பார்க்கும்போது எனக்கு என்ன பண்ண தோணும், வம்பிழுக்கணும்னு தோணும். அதனால தான் இங்கே பாரு இப்போவும் நீ சரியாக பேச மாட்டேங்கிற, என் வாய் மட்டும் பேசிக்கிட்டே இருக்குது, நீ தான் என்னை பேச வைக்கிற, பேசிக்கலி நான் ரொம்ப சைலண்ட்டான பர்சன் தெரியுமா அப்படிம்பாங்க. இதை சொன்னதும் ஷீலாவுக்கு சிரிப்பு தாங்க முடியாது, செம்மையாக சிரிச்சிடுவாங்க. சிரிச்சுட்டு நீ சைலண்ட் பர்சன், இதை நான் நம்பணும், அதுவும் நீயே இதை நான் நம்பணும், இங்கே யாருக்கிட்டையாவது கேட்டு பாரு நீ சைலண்ட்டுன்னு, யாராவது ஒருத்தர் சொன்னாலும் நான் நம்பிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹலோ, என்ன அவ்வளோ அவ்வளோ சீக்கிரத்துக்கெல்லாம் கிடையாது. நான்லாம் யார் தெரியுமா? எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கூட நான் பேசினது கிடையாது. அவ்வளோ சைலண்ட்டு. என்னமோ தெரியல, உன்னை பார்த்தா மட்டும் வாய் எங்கேருந்து தான் வருதோ தெரியல, லொட லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருக்கேன். நீ என்னவோ ஏதோ பண்ணிட்ட, உண்மையை சொல்லு, என்னை மருந்து வச்சு மண் மயக்கிட்ட தானே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், நீ பேசுறதுக்கு நான் உனக்கு இதுக்காக நான் மெனக்கட்டி போய் மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து உனக்கு வைக்கணுமா அப்படின்னு சொல்லுவாங்க. நீ பேசினா என்ன, பேசாட்டி எனக்கு என்ன அப்படிம்பேன். அப்போ நான் பேசுனா உனக்கு பிரச்சனை இல்லை அப்படிம்பாங்க. ம் இல்லை, நிஜமா நல்லா பார்த்து சொல்லு, நீ பேசலைன்னா நீ சைலண்ட்டாக இருப்பியா அப்படின்னு. ஆ கண்டிப்பாக இருப்பேன் அப்படி சொல்லுவேன். அப்புறம் நீ தான் ஒரு நாள் ஃபீல் பண்ணுவ, என்னடா இவ பேசவே மாட்டேங்கிறாளே அப்படின்ட்டு. அதெல்லாம் அவ்வளோ சீனெல்லாம் கிடையாது, நீ எல்லாம் பேசலைன்னா நான் நிம்மதியாக இருப்பேன், நீ பேசுறதுனால தான் எனக்கு பிரச்சனையே அப்படி சொல்லுவாங்க. ஏய் நான் மறுபடியும் சொல்கிறேன், உண்மையை சொல்லு, நீ ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்ட, ஒரு வாட்டி நான் ஃபிக்ஸ் ஆகிட்டேன்னா அப்புறம் நான் மாறவே மாட்டேன், பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னால் இருக்க முடிஞ்சா இரு அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையை தான் சொல்கிறியா அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையை தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி விடு, நீ சொல்லிட்டல பார்த்துக்கலாம், நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன்டி அப்படிம்பாங்க. ஹலோ, ஃபஸ்ட்டு நீங்கள் காட்டுங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிம்பாங்க. பார் நான் யாருன்னு உனக்கு கூடிய சீக்கிரமே காட்டுறேன்டி என் கண்ணம்மா அப்படிம்பாங்க. என்னது அப்படிம்பாங்க. உனக்கு தெரியாதா இதெல்லாம் ரஜினி ஸ்டைல் அப்படிம்பாங்க. ஐயோ எங்கேருந்து தான் இதெல்லாம் பார்த்துட்டு கற்றுட்ருக்கியோ தெரியல போ அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சரி எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன் அப்படிம்பாங்க. ஏ அப் கிளம்புறேன்னு எந்திரிக்கும் போது அவங்க கையை பிடிச்சி இழுத்து, எங்கே போகிற, கொஞ்ச நேரம் என் கூட பேசிட்டு போ, எனக்கு போர் அடிக்குது அப்படிம்பாங்க. இவ்வளோ நேரம் நான் உன் கூட தானே இருந்தேன்னு சொல்லுவாங்க. இருந்ததான், ஆனால் எனக்கு டைம் பத்தலையே, இன்னும் கொஞ்ச நேரம் என் கூட பேசிட்டு போயேன் ப்ளீஸ் அப்படிம்பாங்க. இல்லை இல்லை, இதுக்கப்புறம் பொண்ணு வந்துடுவா, நான் போய் வீட்டில் சமைக்கிற வேலை நிறைய இருக்கு, வந்ததும் ஸ்நாக்ஸ் சாப்பிடுவா, அப்புறம் வந்ததும் என்னை வேற கொஞ்சுவா, நான் அங்கே இருக்கணும், இல்லைன்னா அப்செட் ஆகிடுவா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது உனக்கு நான் இம்பார்ட்டன்ட் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. என்ன அப்படிம்பாங்க. இல்லை, உன் பொண்ணு மட்டும் தான் உனக்கு இம்பார்ட்டன்ட், நான் இம்பார்ட்டன்ட் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. சச்சா அப்படியெல்லாம் இல்லை, நீயும் என் லைஃப்பில் இம்பார்ட்டன்ட் பர்சன் தான், நீ இம்பார்ட்டன்ட் இல்லை அப்படிங்கிறதுனால தான் நான் இவ்வளோ தூரம் வந்து உனக்காக இதெல்லாம் பண்ணேனா அப்படின்னு கேட்பாங்க. ஓ, அப்போது உன்னோட இம்பார்ட்டன்ட் லைஃப் போ உன்னோட லைஃப்பில் நான் ஒரு இம்பார்ட்டன்ட் பர்சனாக வந்துட்டேனா அப்படின்னு சொல்லுவாங்க. அடப்படுமையே, அது கூட உனக்கு தெரியலையா அப்படிம்பாங்க. என்ன பண்ணுறது, மக்கு மண்டையாக இருக்கேனே, எனக்கு புரியவே இல்லை, கொஞ்சம் புரிய வைக்கலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் புரியும் போது தானாக புரியும், நான் இப்போ கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்படி இப்படி என்னை தனியாக விட்டுட்டு போகிறதில்ல அநியாயமாக இல்லையா உனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை, நீ சமத்தா இன்னும் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே பட் அப்படிம்பாங்க. என்ன அப்படிம்பாங்க. இல்லை ஒன்றும் இல்லை, போயிட்டு பால்கனிக்கு வா அப்படிம்பாங்க. எதுக்கு? சும்மா பேசுதான். அதான் இவ்வளோ நேரம் பேசுனியே, பேசுனா இல்லை இதுக்கு மேலே என்ன பேச போகிற? ஹலோ, பேசுறதுக்கெல்லாம் இங்கே நிறைய இருக்குது, கேட்குறதுக்கு உன் காது இருக்குல்ல அப்படிம்பாங்க. ஆ கேட்குறதுக்கு ஒரு காது இருந்தால் பேசுறதுக்கு வாய் இருக்குமா? நீ போ, போயிட்டு உன் காதை மட்டும் தீட்டி வச்சுட்டு வா, பேசுறதுக்கு நான் ரெடி அப்படிம்பாங்க. சரி ஓகே நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிடுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதுனா நான் நெக்ஸ்ட் எபிசோடில் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸ்டோரி எந்த அளவுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத உங்களோட சப்ஸ்கிரைப்ஸ் மூலிமா எனக்கு தெரியப்படுத்துங்க. ஃபேமிலியில் கூடிய சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.